போன புத்தர் திரும்ப வந்திருக்கிறார். எப்படி போனாரோ அதே மாதிரியே திரும்ப வந்திருக்கிறார். எந்த போலீஸ் வந்து புத்தரை தூக்கி கொண்டு போச்சினமோ அதே போலீஸ் வந்து தங்கட கையாலேயே கொண்டு வந்து புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த புத்தர் சிலை பிரச்சனை சம்பந்தமாக இன்றைக்கு காலமாக போட்ட காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். நான் நேற்றிரவு நிலவரப்படி புத்தர் சிலை அகற்றப்பட்டிருக்கிறது. அது நேற்றிரவு நிலவரம். ஆனால் இன்றைக்கு விடிய என்ன நடக்கும் என்று சொல்லி ஒருத்தருக்குமே தெரியான்னு சொல்லி சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலமே அந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதாவது திருகோணமலை கடற்கரை வீதியில் சட்டவிரோதமான முறையில் ஒரு புத்தர் சிலை கொண்டு வந்து நிறுவப்பட்டு சட்டவிரோதமான முறையில் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் யாருக்கும் சொல்லாமல் நாங்கள் இங்கே புத்தர் சிலை வைப்போம், இங்கே ஒரு புத்தர் கோயில் கட்டுவோம், இது எங்கட மண், நாங்கள் எடுக்கிறதான் முடிவு, நாங்கள் வச்சதான் சட்டம் என்று சொல்லி அடாவடித்தனமாக அடாத்தாக கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது அந்த புத்தர் சிலை. அதை வச்சு இனி அவ்வளோதான், இனி ஜென்மத்தில் அகற்ற முடியாது. அந்த புத்தர் சிலையை வந்து இனி ஜென்மத்தில் அகற்ற முடியாது. அதற்குரிய வழிபாடுகள், பூசைகள், பிரித்தோதல் என்று சொல்லி அது அப்படியே போய்கொண்டிருக்குது. சுருக்கமாக சொல்ல போனால் அந்த கதை முடிஞ்சுது, இனி அவ்வளோதான். இனி அதை பற்றி கதைச்சு வேலை இல்லை. இனி அந்த புத்தர் சிலையை அகற்றணும்னு சொல்லி போராட்டம் நடத்துறதுலையோ அல்லது வேண்டுகோள் வைக்கிறதுலையோ ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. அந்த புத்தர் சிலை என்றது இனி எந்த காலத்திலும் அந்த இடத்துல இருந்து அகற்றப்பட மாட்டாது. இதுதான் இலங்கையினுடைய இன்றைய நிலைமை. இப்போ இந்த புத்தர் சிலை கொண்டு வந்து வச்சது ஒரு சாதாரண நிகழ்வில்லை. இதுக்கு பின்னால நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய அரசியல் விஷயங்கள் இருக்குது. ஒன்றொண்டா பார்ப்போம். முதல்ல வந்து இலங்கையில் கடந்த 76 வருடங்களாக இருந்த அரசாங்கங்கள் எல்லாம் ஒரு குப்பை அரசாங்கம்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்போ பார்த்தாலும் புத்தர் சிலையில் வைக்கிறதும், பௌத்தத்தை சொல்லி அடாவடித்தனம் செய்கிறதும், இனவாதத்தை உருவாக்குறதும், இனங்களுக்குள்ள பிரச்சனையை கொண்டு வரதும் என்று சொல்லி இலங்கை கடந்த 76 வருஷங்களாக எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக உதயமாகி வந்தவர் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. நாங்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செய்து கொண்டு வர சாதனைகள், ஏற்படுத்தி கொண்டு வர மாற்றங்கள், அவருடைய மேடை பேச்சில் சொல்கிற விஷயங்கள், எப்படி இனவாதம் கூடாது, எப்படி மதவாதம் கூடாதுன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு இடமும் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்து சொல்லிக்கொண்டே வர்றாங்க. ஆனாலும் கூட இன்றைக்கு வந்து தெள்ளத் தெளிவாக ஒரு விஷயம் விளங்கியிருக்கிறேன்னு சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவே நினைச்சாலுமே கூட இலங்கையில் ஒரு அளவுக்கு மேலே ஒரு மாற்றங்களும் செய்ய முடியாது. இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யாருன்னு கேட்டால் அது அனுரகுமார திசாநாயக்கா இல்லவே இல்லை. இலங்கையினுடைய நிரந்தரமான நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் வந்து பௌத்த பிக்குகள்லான்றது மீண்டும் ஒரு தடவை, அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பிக்குகளை மீறி இலங்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது, பிக்குகள் எடுக்கிறது தான் முடிவுன்றது அப்படியே தெள்ள தெளிவாக அப்பட்டமாக விளங்கி இருக்குது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள். இந்த இனவாதிகள் வந்து இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சத்தம் இல்லாமல் மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படியே அடங்கி இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் உண்மை வந்து அது இல்லை.
அவர்கள் அடங்கி இருக்கையில, அவர்கள் வந்து செயலிழந்து போகையில, அவர்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். நெச்சா அவர்கள் ஒரு புற்றீசல் போல கிளம்பி கொண்டு வருவார்கள், ஒரு புற்றுநோய் மாதிரி எல்லா இடமும் பரவுவார்கள் என்றது மீண்டும் ஒரு தடவை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், அடாத்தா கொண்டு வந்து புத்தர் சிலை வச்சது இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது. தமிழர் பகுதியில் கேட்டு கேள்வி இல்லாமல் எவர்கிட்டையும் அனுமதி எடுக்காமல் சும்மா ஒரு வரலாறு சொல்லினோம். 1951ஆம் ஆண்டு இங்கே ஒரு புத்தர் கோயில் இருந்தது, அதனால நாங்கள் கொண்டு வரோம் சொல்லியாச்சு, வச்சாச்சு, ரைட், முடிஞ்சுது. அதுக்கு முதல் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் மன்னிக்கணும். சில வேளை காணொலியில் வந்து ஹெலிகாப்டர் சுற்றுற சத்தம் கேட்கும். ஏன்னு சொன்னால் தலைக்கு மேலே சுற்றி கொண்டிருக்குது, போலீஸ் வந்து யாரையோ தேடிக்கொண்டிருக்கணும் போல இருக்குது, அதனால அந்த சத்தம் சில உங்களுக்கு கேட்கும், அதுக்காக மன்னிக்கணும். சரி, தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் வந்து இவ்வளவு காலமும் மூச்சு பேச்சு இல்லாமல் அடங்கி போய் இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் நினைச்சோம். ஆனால் உண்மை வந்து அது இல்லை. அவர்கள் சத்தம் போடாமல் இருந்து போட்டு, ஏன்னு சொன்னால் அவைக்கு நல்ல வடிவாக தெரியும், ஒரு பொருத்த நேரத்தில் சரியான நேரத்தில் வந்து இனவாதத்தை தூண்டி விட்டா, அதுவும் புத்தரை வச்சுக்கொண்டு இனவாதத்தை தூண்டி விட்டா, பௌத்த மதத்தை வச்சுக்கொண்டு இனவாதத்தை தூண்டி விட்டா எல்லாத்தையும் செய்யலாம், ஆட்சியை கூட மாற்றலாம், புதிய ஜனாதிபதியை கூட தெரிவு செய்யலாம்ன்றது அவைக்கு நல்ல வடிவாக தெரியும். ஏன்னு சொன்னால் இலங்கையில் வந்து பௌத்த மதம் இருக்கிறதும் புத்தர் சிலைகள் இருக்கிறதும் இதுக்காகத்தான். உண்மையில புத்தர் மேலே இருக்கிற ஒரு பாசத்தாலேயோ அல்லது புத்தர் ஒரு நல்ல போதனையாளர் என்றதாலேயோ அல்லது பௌத்த மதம் ஒரு நல்ல மதம் என்றதாலேயோ இலங்கையில் வந்து ஒரு சில ஆட்களை தான் சொல்லணும், எல்லாரையும் சொல்லல, ஒரு சில ஆட்கள் வந்து அதுக்காக பௌத்தத்தை பின்பற்றையில, அதுக்காக புத்தரை வழிபடுறையில, புத்தரை வச்சு நல்ல வடிவாக அரசியல் செய்ய முடியும், ஆட்சியை மாற்ற முடியும், அதிகாரத்தை வந்து கைப்பற்ற முடியும், எத்தனையோ வேலைகள் செய்ய முடியும் புத்தரை வச்சு. அதுக்காகத்தான் அவர்கள் புத்தரை வந்து வழிபடுறது. இன்றைக்கு வந்து அதுதான் நடந்திருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் திருகோணமலையில் நேற்றிரவு அகற்றப்பட்ட இந்த புத்தர் சிலை வந்து அப்படியே நிரந்தரமாக அகற்றப்பட்டிருந்தா இன்றைக்கு கொழும்புல ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா இருந்திருப்பாரோன்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் அவ்வளவு அல்லோலகலம். பாராளுமன்றத்தில் யோசிச்சு பாருங்க, இப்போ யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு ஆள், ஒரு யாரோ ஒரு இனவாதி வந்து இனவாதத்தை கிளப்புறார், கண்டபடி கதைக்கிறார்னு சொல்லி நாங்கள் அப்படி கடந்து போக முடியாது. பாராளுமன்றத்தில் சஜித் பிரேமதாசா, எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச சஜித் பிரேமதாசா, இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவரே வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொந்தளிக்கிறார். எப்படி புத்தர் சிலையை அகற்ற முடியும், இது பௌத்த நாடு, பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்லி கத்தின கத்துல விட்டா ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு போறடக்கு அவருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த பாடுபட்டார். யோசிச்சு பாருங்க, சஜித் பிரேமதாசா எல்லாம் ஜனாதிபதியாக வந்திருந்தா கதை சரியன, அவ்வளோதான் சரி, இலங்கையின் கதையே முடிஞ்சிருக்கும். அவருடைய கதைச்ச கதையை பார்த்தா இலங்கையில ஒரு இடம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லா இடமும் கொண்டே புத்தர் சிலை வச்சிருப்பார் போலக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைச்சவர். அவர் மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பெரிய அமளி துமளி, அதை வந்து தனி ஒரு காணொலியெல்லாம் விளங்கப்படுத்தணும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் யார் யார் என்னென்ன கதைச்சவை, என்னென்ன சம்பவம் எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால கூட இவர்களை கட்டுப்படுத்த முடியலைன்றதான் இங்கே இருக்கக்கூடிய கசப்பான உண்மை. ஏன்னு சொன்னால் இந்த ஆட்சி மேலே, ஜனாதிபதி மேலே மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது, மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவரால் ஒரு அளவுக்கு மேலே போக முடியாதுன்றது, ஒரு அளவுக்கு மேலே இலங்கையை மாற்ற முடியாதுன்றது. நாங்கள் எப்போவுமே என்ன சொல்லுவோம், இலங்கை வந்து சிங்கப்பூர் மாதிரி வரணும், சிங்கப்பூர் மாதிரி இலங்கை பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி அதிகரிக்கணும், எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியும் வரணும் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே ஒரு கனவு ஒன்று இருந்தது. அந்த கனவை நோக்கி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் கதைப்போம். ஏன்னு சொன்னால், புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார், இதுவரைக்கும் 76 வருடத்தில் இல்லாத ஒரு புதிய ஒரு கட்சி ஒன்று ஆட்சிக்கு வந்திருக்கிறது, புதுசு புதுசாக எல்லாம் சொல்லினோம். ஓகே, நிறைய எதிர்பார்த்தபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மாற்றங்களையும் செய்து கொண்டு வருகிறோம் தானே. செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறது, பாதாள உலக குழுக்கு ஆட்களை வந்து கைது செய்கிறது என்று சொல்லி எளிமையாக இருக்கிறேன்னு சொல்லி நிறைய மாற்றங்களை கொண்டு வரினோம். ஆனால் என்னதான் அனுரகுமார திசாநாயக்காவாக இருந்தாலும், என்னதான் தேசிய மக்கள் சக்தி கட்சியாக இருந்தாலும், அவர்களுக்கும் ஒரு வரையறை இருக்குது. ஒரு அளவுக்கு மேலே அவர்களாலையும் எதையுமே செய்ய முடியாது. அதாவது இலங்கையில வந்து இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம் இருக்குத்தானே, அந்த ஒரு விஷயம் இருக்கும் வரைக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக எவர் வந்தாலும், நாளைக்கு புத்த பெருமானே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வந்தாலுமே கூட ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு மாற்றமும் கொண்டு வர முடியாது, அவர்களை மீற முடியாது. ஏன்னு சொன்னால் இவ்வளவு காலமாக 75 வருடங்களுக்கு மேலாக அது வந்து நல்ல வடிவாக ஆழமாக ஊடுருவி, அதாவது இந்த ஆணி வேர், கிளை வேர், பக்க வேர் என்று சொல்லி எல்லா விதமான வேரும் விட்டு ஆழ ஊடுருவி வளர்ந்திருக்கிறது இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம். அதுக்கு முன்னால எல்லாருமே தூசு, யாரும் எந்த கனவும் காண முடியாது. எனவே இலங்கை வந்து சிங்கப்பூரா வரணும், ஒரு ஹாங்காங் போல வரணும், ஒரு துபாய் போல வரணும் என்று சொல்லி நாங்கள் கனவு காண்றது எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு பேசாம கையை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு சில ஆட்கள் சொல்லக்கூடும், நாமல் ராஜபக்ஷ வந்தா ஓகே, சஜித் பிரேமதாசா வந்தா ஓகே, அவர் நல்லவர் இவர் நல்லவர் என்று சொல்லி. என்ன விஷயம் சொன்னா ஒருத்தருமே இல்லை, ஒருத்தருமே இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் ஒரு விஷயம் முடியலை என்று சொன்னா, இந்த புத்தர் சிலையை வந்து அகற்ற முடியலை என்று சொன்னா, இந்த பௌத்த பிக்குகளை வந்து கட்டுப்படுத்த முடியலை என்று சொன்னா, யோசிச்சு பாருங்க, எந்த போலீஸ் வந்து தூக்கி அந்த புத்தர் சிலையை அங்கால கொண்டு போச்சுதோ அதே போலீஸை வந்து காவ வச்சிருக்குது. ஏன்னு சொன்னா இவர்கள் சொல்றதான் நடக்கும், இவர்கள் சொன்னதான் சட்டம், இவர்கள் தான் போலீஸ்காரர்கள், இவர்கள் தான் ஜனாதிபதி, இவர்கள் தான் அமைச்சர்கள், எல்லாமே அவர்கள் தான், அவர்களுடைய கைகளில் தான் அதிகாரம் இருக்குது, ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இந்த ஒரு அமைப்பை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவாலேயே மாற்ற முடியாதுன்னு சொன்னா இலங்கையில இனி எவராலுமே மாற்ற முடியாது. இனி வந்து என்ன நடக்கும் தெரியுமா? முதலை விட இன்னும் அதிகமாக வளரும், முதலை விட இன்னும் அதிகமாக வளரும். ஐயோ பௌத்தத்துக்கு ஆபத்து வந்துட்டுது, எங்களால நிம்மதியாக ஒரு சிலை கூட வைக்க முடியல பாருங்கோ, எவ்வளோ பிரச்சனைகளை பண்றாங்களேன்னு சொல்லி இன்னும் இன்னும் அவர்கள் அந்த இனவாதத்தை தூண்டி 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 இன்னும் ஆழமாக வளரும் இந்த பௌத்த சிங்கள பேரினவாதம். ஏனென்று சொன்னா இதை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை வந்து அறவே இல்லாம போயிட்டுது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நல்லவர் தான், அவருடைய சிந்தனைகள் நல்லம், அவருடைய செயல்கள் நல்லம், அவர் நினைக்கிறது அவர் பேசுறது எல்லாம் நல்லம். ஆனால் அவர் வந்து ஒரு சூழ்நிலை கைதி, அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் மட்டுமல்ல, புத்த பெருமானே ஜனாதிபதியாக வந்தாலுமே கூட அவரால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த பௌத்த பிக்குகளை வந்து மீறவே முடியாது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதம் 21ஆம் தேதி கொழும்புல நுகேகொடையில வந்து ஒரு ஊர்வலம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கணும் தானே.
அந்த பின்னணியில கூட இந்த சம்பவம் நடந்திருக்கலாம். இங்கால கொண்டு வந்து புத்தர் சிலையை வச்சு போட்டு அரசாங்கம் என்ன செய்யுது பார்ப்போம், அரசாங்கத்துக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்காக கூட இருக்கலாம், இவ என்ன செய்யணும் பார்ப்போம், எப்படி டீல் பண்ணினோம் பார்ப்போம்னு சொல்லி கொஞ்சம் பிக்குகளை வந்து தூண்டி விட்டுருக்கலாம். எனவே அரசாங்கம் வந்து ஒருவேளை புத்தர் சிலையை வந்து நிரந்தரமாக அகற்றி இருந்தா இன்றைக்கு கொழும்புல பெரிய ஊர்வலம் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்து அந்த 21ஆம் தேதி நுகேகொட பேரணி இருக்கல்லோ, அதுக்கு வந்து வகை தொகை இல்லாமல் அவ்வளவு ஆட்களை வந்து திரட்டி இருப்பார்கள். நாமல் ராஜபக்சவால் அது முடிஞ்சிருக்கும் கட்டாயம். இதை சொல்லியே பாருங்க, பௌத்தத்துக்கு ஆபத்து வந்துட்டுது, இந்த அரசாங்கம் வந்து பௌத்தத்தை கைவிட்டுட்டுது, இலங்கை வந்து பௌத்த சிங்கள பூமி, அதுக்கு ஒரு ஆபத்து வந்துட்டுன்னு சொல்லி அதை சொல்லி சொல்லி சொல்லியே அந்த ஒரு வசனமே போதும் நுகேகொடையில வந்து அவ்வளவு பெருந்தொகையான ஆட்களை வந்து கூட்டுறதுக்கு. அதுக்காக செய்யப்பட்ட ஒரு நாடகமாக கூட இது இருக்கலாம். எனவே தென்னிலங்கை இருக்கக்கூடிய அந்த அடிப்படைவாதிகளுக்கும் இனவாதிகளுக்கும் நல்ல வடிவா தெரியும் எந்த சந்தர்ப்பத்தில் வந்து எந்த ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கணும், எப்போ வந்து எதை தூண்டி விடணும்னு சொல்லி. திரும்பவும் சொல்றேன், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால ஒரு விஷயம் முடியான்னு சொன்னா இனி இலங்கையில எவராலும் முடியாது. ஓம் தானே?